இப்போ குழந்தையின்மை சிகிச்சை எடுக்கிற கப்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவேர்னஸ் நிறைய வந்துருச்சு. நிறைய பேர் ஐவிஎஃப், ஐசிஎஸ்ஐ இந்த மாதிரியான அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தோட சக்ஸஸ் ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டான ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுலேயுமே ஃபெயிலியர் ஆகிற பேஷண்ட்ஸ் என்ன யோசிப்பாங்க? ஓ, அவ்வளோதான், இருக்கிறதுலே பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் சொன்னாங்களே, நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டோம், அதுலேயுமே நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகலை, ஸோ இனிமேல்ட்டு நம்மளுக்கு நேச்சுரலாவோ இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணியோ குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சி நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு போகிறாங்க. அவங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு இந்த ஐவிஎஃப் ஐசிஎஸ்ஐ ட்ரீட்மெண்ட்ன்றது அந்த மந்த்துக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் தானே தவிர ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆனவங்க திருப்பி கன்சீவ் ஆக முடியாதுன்றது கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் நிறைய பேஷண்ட்ஸ் ஐவிஎஃப் ஃபெயிலியருக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன மெடிசன்ஸில், ஓவுலேஷன் இண்டக்ஷனில், இல்லை சின்ன லாப்ரோஸ்கோபி ட்ரீட்மெண்ட்டில், ஈவன் நேச்சுரலாக கூட நார்மலாக கன்சீவ் ஆனவங்க எத்தனோ பேர் இருக்காங்க. ஸோ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா டிப்ரெஷனுக்கு போகாமல் எந்த காரணத்தினால ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். ஸோ உங்களோட கரு ஃபார்ம் ஆன கரு நல்ல குவாலிட்டியில் இல்லையா, இல்லை கர்ப்பப்பை அதை அக்செப்ட் பண்ணுற கண்டிஷனில் இல்லையா, இல்லை உங்களோட ஜென்ரல் ஹெல்த்தால் எதுவும் ப்ராப்ளமாக ப்ரெக்னென்சி வராமல் இருக்கிறதுக்கு, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ப்ராப்பர் ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகணும். அவங்க உங்கள் ட்ரீட்மெண்ட் சைக்கிள், உங்களோட ஸ்கேன், இது எல்லாத்தையுமே, உங்கள் ஹஸ்பண்ட் செமன் டெஸ்ட், இது எல்லாத்தையுமே பார்த்து எந்த காரணத்தினால ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆச்சுன்றதை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆன பேஷண்ட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. Like P G T A, genetic testing of the embryos இருக்குது. எண்டோமெட்ரியம் எந்த சமயத்தில் வச்சா அது கரு ஒட்டிக்கிற தன்மை இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு இஆர்ஏ டெஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த எம்ப்ரியோ வந்து அந்த ஓட்டுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஈஸியாக்குற மாதிரி லேசர் ஹேச்சிங் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் கண்டிஷனுக்கு எந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்ளை பண்ணால் காஸ்ட் எஃபெக்டிவாக குறுகிய காலத்தில் சக்ஸஸ் ஆகுமோ அதை ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பண்ணும்போது ஐவிஎஃப் ஃபெயிலியர் ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க கூட ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது.